நண்பர்களே, ஸ்டார்ட் அப்ஸுக்கு நாட்டோட டிஜிட்டல் இந்தியா பிரச்சாரத்தால உதவிகள் கிடைச்சிருக்கு. அப்புறம் நான் என்ன நினைக்கிறேன்னா, யூனிவர்சிட்டிஸ் எதை ஒரு ஸ்டடி ரூபத்துல ஸ்டடி பண்ணி ஆகணும்னு, அது தனக்குத்தானே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நம்மோட ஃபின்டெக் ஸ்டார்ட் அப்ஸுக்கு யூபிஐ கிட்டேருந்து மிகப்பெரிய உதவிகள் கிடைச்சிருக்கு. பாரதத்தோட எப்படிப்பட்ட இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் தயாராயிருக்கோ, அதனால பாரதத்தோட ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் டிஜிட்டல் வசதிகள் விரிவாக்கம் அடைஞ்சிருக்கு. அப்புறம் நண்பர்களே, உங்களுக்கு இது தெரியாது, அதாவது நாம எந்த இடத்துல இருக்கோம்னு சில பேருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஆனா G20 summit அப்போ நான் பார்த்தேன். நாங்க இங்க ஒரு பூத் போட்டோம். அங்க இப்ப உங்களோட எக்ஸிபிஷனை போட்டிருக்காங்க, G20 summit. அப்புறம் அவங்க யூபிஐ எப்படிலாம் வேலை செய்யுது, நாங்க எல்லாருக்கும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோம், அவங்களுக்கு அது ட்ரையல் ரன்னுக்கு யூஸ் ஆகும்னு. ஒவ்வொரு எம்பசியும் அவங்களோட டாப் மோஸ்ட் லீடரையும் அங்க கூட்டிட்டு போய் அதை பார்க்க சொல்லுவாங்க. அதாவது பெரிய பெரிய தலைவர்கள்லாம் லைன்ல நிப்பாங்க. யூபிஐனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அது மிகப்பெரிய அதிசயம். கிராமத்துல இருக்கிற காய்கறி வியாபாரி கூட அதை உபயோகப்படுத்துறாங்க. கூடவே இந்த ஃபினான்ஷியல் இன்க்ளூஷனுக்கு கூட பலன் கிடைச்சிருக்கு. ரூரல் அப்புறம் அர்பன் டிவைடுக்கு இதனால நல்ல பலன் கிடைச்சிருக்கு. அப்புறம் உலகத்துல ஆரம்பத்துல இத பத்தி கவலைப்பட்டாங்க. டிஜிட்டல் ப்ராக்ரஸ் ஆக ஆரம்பிச்சதும் haves and have not theory இது கூட இணைஞ்சிருச்சு. சோஷியல் டிவைடை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாரதம் டிஜிட்டலை டெமோக்ரட்டைஸ் பண்ணி இருக்காங்க. அப்புறம் அவங்களோட ஹாவ்ஸ் மற்றும் ஹாவ் நாட்ஸோட தியரி இங்க வேலைக்கே ஆகல. இங்க எல்லாருக்கும் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், எஜுகேஷனா இருக்கட்டும், ஹெல்த்தா கூட இருக்கட்டும், இதுல ஸ்டார்ட் அப்ஸுக்கு புது வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு இதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மோட 45%க்கும் அதிகமான ஸ்டார்ட் அப்ஸ், 45%க்கும் அதிகமான ஸ்டார்ட் அப்ஸ் தலைவரா யாரு இருக்காங்க? பெண்கள் தான் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. இந்த சக்திய யாராலையும் கணிக்க முடியாது. இது மொத்தமாவே நாட்டுக்கு ஒரு அடிஷனல் பெனிஃபிட். நம்மோட பெண்கள் கட்டிங் எட்ஜ் இன்னோவேஷன்ஸ் மூலமா நாட்டை செழிப்பான பாதைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.